Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வைரலானா யூடியூப்லேயோ இல்லை சோஷியல் மீடியாவில் வைரலானா இப்படியும் ஒரு பிரச்சனை வருமா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபேமஸ் ஆட்டோ டிரைவர் அப்படின்னு கூட போட்டிருப்பேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மும்பையில் வந்துட்டு ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ஃபேமஸாக இருந்தார். என்ன பார்த்தீங்கன்னா, ஆட்டோவே ஓட்டாமல் மாதத்துக்கு 1 லட்சமோ 2 லட்சத்து ரூபாய்க்கு மேலே வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு எல்லா டிவி சேனலும் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. யாசின் ஹாய், எல்லா டிவி சேனலும் கவர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அவர் எப்படி வந்து அந்த 1 லட்சமோ 2 லட்சமோ வந்து சம்பாரிச்சாருங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்க எம்பசி மும்பையில் இருக்க அமெரிக்க எம்பசிக்கு முன்னாடி வந்துட்டு அவர் ஆட்டோ வந்து நிறுத்திடுவார். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு சென்னையில் வந்துட்டு அமெரிக்கன் எம்பசி இருக்குது. மவுண்ட் ரோடு கீழே அந்த மவுண்ட் ரோடு பிரிட்ஜ் ஏறி இறங்கின உடனே எம்பசி இருக்கும். காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைனில் நிற்பாங்க. அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னா அந்த எம்பசியில் பர்மிஷன் வாங்கினா மட்டும்தான் வந்துட்டு அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போக முடியும். அவங்க டூரிஸ்டாக போகணுமாவோ இல்லை வந்துட்டு ஒர்க் விஷயமா போகணுமானோ எந்த ஒரு விஷயமா வந்து போகணுன்னாலும் அந்த எம்பசியில் நின்று தான் லைனில் நின்று தான் போவாங்க. அதே மாதிரி தான் மும்பையில் இருக்க எம்பசியில் வந்துட்டு லைனில் நிற்கும் போது அவங்க என்ன எக்ஸ்ட்ரா வந்து லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க பார்த்தீங்களா? அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜை வந்து வைக்கிறதுக்கு இடம் தேடும் போது அங்கே வந்துட்டு எந்த லாக்கரும் இருக்காது. அதனால என்ன பண்ணுவார்னா, இவர் ஆட்டோவை வந்துட்டு அங்கே நிறுத்தி வச்சுக்கிட்டு இந்த ஆட்டோவில் வந்துட்டு நம்ம போகிறோம், நான் இப்போ வந்து எம்பசிக்குள்ளார போக போகிறேன்னா என்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க லக்கேஜை வந்துட்டு நான் அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போவேன். அவர் வந்து அந்த லக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1000மோ 2000மோ சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம பேக்கில் இருக்கிறது வந்து 10,000மோ 20,000மோ இருக்க லக்கேஜுக்கு வந்துட்டு நம்ம 1000 ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, இது தொலையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து அந்த காசை கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு நிறைய பேர் வந்து எம்பசிக்கு போயிட்டு அவங்களோட வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு திரும்பி அவங்க லக்கேஜை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதனால என்ன பண்ணியிருக்காரு அவர் ஆட்டோ டிரைவர் என்னன்னா, ஆட்டோ மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க இடத்துலையும் வந்துட்டு டைப் பண்ணி அவர் வந்துட்டு இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாருக்காரு. ஓகேங்களா? இந்த மாதிரி பிஸ்னஸ் ரன் ஆகிறது வந்துட்டு யூடியூபோ நியூஸ் சேனலோ வந்து எடுத்து போட்டு அதை வந்து அவர் வந்து ப்ராப்ளம் ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, பெரிய ஒரு குரூப்போட தலைவரே வந்துட்டு பாருங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்துட்டு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் இப்படி வந்துட்டு அவர் சாரி ஐடியாவை மட்டுமே வச்சுட்டு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவரும் டேக் பண்ணியிருந்தாரு. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு பெருசாக பெருசாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்கன் எம்பசி என்ன பண்ணிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்துட்டு எம்பசிக்கு முன்னாடி எந்த ஒரு வாகனமும் வந்து நின்றுட்டு கஸ்டமரை இறக்கி விட்டுட்டு போயிடணும், எங்கேயுமே இங்கே நின்றுட்டு இருக்கக்கூடாது, எங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால அவரால் அந்த இடத்துல வந்துட்டு ஆட்டோ நின்று நிறுத்தி வச்சு திரும்பி அந்த லாக்கர் வேலையை வந்து பண்ண முடியல. அதனால வந்துட்டு இப்போ வந்து வைரல் ஆனதுனால அவருக்கு வந்து பிரச்சனை வந்துருச்சு. அவரோட பிஸ்னஸ் வந்து ரன் பண்ண முடியல. ஒரு ஐடியா தான், ஒரு நல்ல ஐடியா தான். அந்த ஐடியா வந்து யூஸ் பண்ணி அவர் வந்துட்டு அந்த எம்பசிக்கு முன்னாடி நிறுத்தி வச்சு லாக்கருக்கு நான் எப்படின்னா ஒருத்தங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு வந்து சால்வ் பண்ணோம்னா நம்ம கேட்குற காசு வந்து அவங்க கொடுப்பாங்க. இதுதான் அவரோட லாஜிக்கு. அவங்களோட பிரச்சனையை வந்து அவர் சால்வ் பண்ணார். ஆனால் சால்வ் பண்ணாலும் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எம்பசிக்கு முன்னாடி இது மாதிரி நிறுத்தி வச்சு நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா எம்பசிக்கு வந்து செக்யூரிட்டி ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வைரலான உடனே, அந்த வீடியோ வைரலான உடனே அவருக்கு பிரச்சனை வந்துட்டு அந்த ஆட்டோக்கெல்லாம் வந்து அங்கே நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த வேலையை செய்ய முடியாமல் அவர் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நல்லா சிறப்பாக செய்கிறோம்னா நமக்குள்ளாரியே இருந்தால் தான் அந்த விஷயங்கள் வந்து பெருசாக மூவ் ஆக முடியும். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து மாதத்துக்கு 20, வருஷத்துக்கு 20 லட்சம் இல்லை 10 லட்சம் வந்து சம்பாரிச்சவரை வந்துட்டு திடீர்னு எந்த ஒரு இன்கமும் இல்லாமல் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் என்ன பண்ணணும்னா பக்கத்துலேயே போயிட்டு ஒரு ரூம் எடுத்து இல்லை இது மாதிரி எடுத்து பண்ண தான் முடியும். இப்போ வந்துட்டு அவர் ஆட்டோ வச்சு சம்பாரிச்சிட்டு இருந்தார். அந்த விஷயத்தை வந்து பண்ண முடியாது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு மட்டும் தெரியும், அது வந்து நீங்கள் தான் நல்லா பண்ண முடியும்னா அந்த விஷயத்தை வந்துட்டு பெருசாக ஆக்காம எதை வைரலாகாமல் விட்டுறதே என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு நான் நினைப்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் வந்துட்டு வைரல் ஆனதுனால இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா அவர் வருஷத்துக்கு 20 லட்ச ரூபா சம்பாரிச்சது வந்து போயிடுச்சு. எப்படி சொல்கிறது, அவரோட ஐடியா வச்சு பண்ணது வந்துட்டு அந்த ஐடியா மூலிமா வந்து பண்ணதை வந்துட்டு இப்போ வந்து தெரிஞ்சு வைரலானோடனே எம்பசியோட பாதுகாப்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எம்பசி வந்து முடிவெடுத்து அங்கே வந்து எந்த ஒரு வெஹிக்கிளும் நிறுத்த விடலை. அது வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு நமக்குள்ளார இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னா அதை நமக்குள்ளாரியே வச்சுருங்க, சரிங்களா? இதுதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத வந்துட்டு நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். Health and wealth wellness true words. Thanks bro. Yasin hi. எல்லாருக்கும் ஹாய் ஹாய் ஹாய்.